அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன் மலை உத்தரவு வாக்குகளின்படி பார்த்தோம் அப்படின்னா அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய காலகட்டம், அதாவது அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா வேலை ஆட்களினுடைய ஒத்துழைப்பும் கூட்டாளிகளினுடைய ஆதரவும் மேலும் மேலும் லாபத்தை வந்து கொடுக்கக்கூடிய வகையில் இருக்க பெற போகிறதுங்க. வெளியூர் வெளிநாட்டு தொடர்பு ஆகியவற்றால் பார்த்தீங்கன்னா லாபம் பெருக்கவும் ஆரம்பிக்கலாம். அதே நேரம் வந்து புதிய கிளைகளை கூட நிறைய பேர் வந்து நிறுவ முடியும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகஸ்தர்கள் அப்படின்னு வரும்பொழுது பணியில உற்சாகமாக செயல்படுவாங்க. தங்களுடைய திறமைக்கு ஏற்ற பாராட்டுதல்களும் பதவி உயர்வுகளும் கிடைக்கப்பெறுவீங்க. உடன் பணி புரிபவர்களினுடைய ஆதரவால எந்த காரியத்தையும் எளிதில் செய்து முடிச்சிடுவீங்க. சிலருக்கு தடைபட்ட இடமாற்றங்கள் கிடைக்கப்பெற்று குடும்பத்தோடு சேரக்கூடிய யோகமும் இருக்க பெறலாம். உத்தியோக உயர்வுகளால் பொருளாதார நிலையும் உயரும். சிலருக்கு வெளியூர் வெளிநாடு சென்று பணிபுரியக்கூடிய வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது. குடும்பத்துல மகிழ்ச்சியும் பூரிப்பும் இருக்குங்க. எதிர்பாராத தன வரவுகளும் மகிழ்ச்சி அளிப்பதாகவே அமையும். எந்த ஒரு காரியத்திலையுமே சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. பணவரவுகள் தாராளமாகவே இருக்கும். கடன்கள் குறையும். சிலருக்கு நினைத்தவரையே கைப்பிடிக்கக்கூடிய யோகமும் சிறப்பான புத்திர பாக்கியமும் உண்டாக பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். சில நேரங்களில் தங்களுக்கான வாழ் வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு படி உயர்வுகளை தரக்கூடிய வகையில் இருக்கும். தங்களுக்கு தேவையான உதவி அடுத்தவரிடமிருந்து கிடைப்பது அரிதான விஷயமாகவே சில நேரங்களில் தென்பட்டாலும் திடீர் கோபம் உண்டானாலும் நீங்க சமாளித்து விடுவீங்க. எடுத்த காரியம் உடனே முடியவில்லையே அப்படின்ற டென்ஷன் இந்த நேரத்துல இருக்கத்தான் செய்யும். எதிர்பாராத வீண் செலவு ஏற்படலாங்க. வீண் பழி வர வாய்ப்புகளும் இருக்கிறதுனால எதுலேயுமே கவனத்தை செலுத்த பாருங்க. உடல் ஆரோக்கியத்துல எச்சரிக்கையாக இருப்பது அவசியமான ஒன்று. தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டிருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல், வாடிக்கையாளர்களுடன் வாக்குவாதம் போன்றவை உண்டாகலாம். பழைய பாக்கி வசூலாகிறதுல தாமதமும் ஏற்படத்தான் செய்யும். உத்தியோகத்துல இருப்பவர்கள் மேலதிகாரிகளின் கெடுபிடிகளை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கும்.
குடும்பத்துல திடீர் பிரச்சனைகள் தலை தூக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதம், பிள்ளைகளின் செயல்களால மன வருத்தம் போன்றவை ஏற்படலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை கவனமாக பாதுகாப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. எப்படிப்பட்ட சிக்கலையும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் தங்களிடம் உண்டாகுங்க. எந்த சூழ்நிலையிலையுமே வாக்குவாதத்துல ஈடுபடாம தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு எப்படிப்பட்ட பாடங்களை எப்படி படிப்பது, எப்படி படித்து முடிக்கிறது அப்படின்ற டென்ஷன் வந்து ஏற்படும். காரியத்தடை தாமதம் ஏற்படலாங்க. எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு தீர்வு அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். அதற்குண்டான வழிகளும் பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் இருக்க பெறுங்க. அடுத்தவர் கொடுத்த வேலையை எப்பாடுபட்டாவது செய்து முடித்து விடுவீங்க. தங்களுடைய வேலையை செய்து முடிக்கிறதுல ஆர்வம் காட்ட மாட்டீங்க. அடுத்தவர் குற்றச்சாட்டுக்கள்ல இருந்து சாமர்த்தியமாக விடுபடுவீங்க. திடீர் மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கும். வாகனங்கள்ல செல்லும் போது கவனமாக இருக்க பாருங்க. பண தேவை ஏற்பட்டாலும் அதை திறமையாக சமாளித்து விடுவீங்க. தொழில் வியாபாரத்துல நெருக்கடியான சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதை சமாளித்து முன்னேறுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க அலுவலக பணிகள்ல அலட்சியம் காட்டாம செயல்படுவது ரொம்ப ரொம்ப அவசியம். குடும்பத்துல சுமூகமான சூழ்நிலை காணப்பட்டாலும் குடும்ப உறுப்பினர்களுக்காக மருத்துவ செலவு செய்ய வேண்டியும் இருக்கலாம். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகளை அவர்களின் போக்கிலேயே விட்டு பிடிப்பது நன்மையை தரும். மற்றவர்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகள்ல சிக்காமல் இருக்க கவனமா செயல்படுவது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில மெத்தன போக்கு காணப்படும். மிகவும் கவனமாக படிக்கிறது கல்வியில முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதே நேரம் உடல் ஆரோக்கியம் மேம்படலாம். எதிர்பார்த்த காரியம் தாமதமாகவே முடியும். ஆனா நல்ல பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். வீண் செலவுகள் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய விதத்துல வரவும் இருக்குங்க. பயணங்கள் மூலமாக அலைச்சல் அதிருப்தி உண்டாக செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. கனவுகளால தொல்லை ஏற்படந்தாங்க செய்யும். சரியான நேரத்துல தூங்க முடியாத சூழ்நிலையும் உருவாக்கலாம். உஷ்ணம் சம்பந்தமான நோய் உண்டாகலாம். இருப்பினும் கவனமாக இருப்பது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே நேரத்துல இந்த காலகட்டம் அப்படிங்கிறது தங்களுடைய வாழ்க்கையில தங்களுக்கு வெளிநாடுகள்ல அதிக வாய்ப்புகளை தரக்கூடிய வகையில இருக்கிறதுங்க. தங்களுடைய தொழில் மற்றும் வேலைகள்ல அதிகார யோகம் கிடைக்கப்பெறுவீங்க. ஊழியர்கள் மற்றும் வேலை இல்லாதவர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும். அதிகாரத்துல இருக்கக்கூடிய ஒருவரை நீங்க காதலிக்கவும் செய்வீங்க. அப்படி இல்லைன்னா திருமணம் செய்து கொள்வீங்க. தொழில்கள் பிரச்சனைகள் நீங்கி மிகவும் பரபரப்பாகவே இருக்கும். நிதி ரீதியாக எதிர்பாராத அதிர்ஷ்ட யோகங்கள் தங்களுக்கு ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. வீடு மற்றும் வாகன யோகங்கள் உண்டு. தொழில் மற்றும் வேலைகள்ல மட்டும் இல்லாம சமூக அந்தஸ்திலையும் அதிகரிக்க செய்யும். ஒரு நிறுவனத்தின் தலைவராகக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது.
அரசியல் பிரமுகர்களுடனான தொடர்புகள் அதிகரிக்கும். அப்படி இல்லைன்னா மக்கள் அரசியல்ல மும்முரமாக மாறுவதற்கான அறிகுறிகளும் இருக்கிறது. ரியல் எஸ்டேட், மதுபானம் மற்றும் அரசு துறைகளில் இருப்பவர்களுக்கு வருமானத்துல குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. குடும்பத்துல மகிழ்ச்சியும் அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். வருமானம் அபரிவிதமாகவே இருக்கும். தொழில் மற்றும் வேலைகளில் உயர் பதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. சொத்துக்களும் கிடைக்கப்பெறுவீங்க. வேலை மற்றும் திருமண முயற்சிகளில் எதிர்பாராத வெற்றிகள் கிடைக்கும். குடும்பத்துல சுப நிகழ்வுகள் நடைபெறும். வியாபாரத்துல எதிர்பார்ப்புகளை விட வருமானம் அதிகரிக்கலாம். லாபகரமான தொடர்புகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கிறது. எந்த துறையிலையுமே செல்வாக்கும் சொல்வாக்கும் அதிகரிக்கும். அனைத்து வகையான சிரமங்களும் இழப்புகளும் நீங்க பெறுவீங்க. தங்களுடைய தொழில் மற்றும் வேலைகளில் நீங்க அதிகாரம் பெறுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே நேரம்
முக்கிய நபர்கள் நட்பு கிடைக்கிறதுடன் அவர்களால் நன்மையும் உண்டாகுங்க. அடுத்தவரை பற்றி எந்த பேச்சும் பேசாம இருக்கிறது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பாக கடுமையா உழைக்க வேண்டியும் இருக்கலாம். உழைத்த உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்க பெறுவீங்க. பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க மிகவும் கவனமாக எதையும் செய்யறது நல்லது. வீண் அலைச்சல், வேலை பளு ஆகியவை இருக்கும். பெண்களுக்கு கொடுத்த வாக்க காப்பாற்றும் முயற்சியில வெற்றி பெறுவீங்க. கலைத்துறையினர் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுக்களையும் பெறுவாங்க. அரசியல்வாதிகள் படிப்படியான வளர்ச்சியை காண்பாங்க. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள்ல நேரடியாக கவனத்தை செலுத்துறது நல்லது. நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். பண வசதி கூடும். தெய்வ சிந்தனை அதிகரிக்கும். வாழ்க்கையில இருந்த அதிருப்தி நீங்கி பிடிப்பு உண்டாக பெறலாம். எதிர்பார்த்த தகவல் வந்து சேரும். மேலும் இடமாற்றமும் உண்டாகுங்க. எதிர்பாராத திடீர் செலவுகளும் உருவாகலாம். அதே மாதிரி தொழில் வியாபாரத்துல திடீர் செலவுகள் ஏற்படுங்க. எதிர்பார்த்த லாபம் குறையவும் ஆரம்பிக்கலாம். அதற்கு ஏற்றவாறு நீங்க திட்டமிட்டு செலவுகளை வந்து மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அதே நேரம் புதிய ஆர்டர்களுக்காக கூடுதலாக அலைய வேண்டியும் இருக்குங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க கடுமையாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். குடும்பத்துல அடுத்தவர்களால திடீர் பிரச்சனைகள் தலை தூக்கலாம். தங்களது கருத்துக்கு மாற்று கருத்து உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையில மனம் விட்டு பேசுறது நன்மையை தரும். பிள்ளைகளிடம் கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சமூகத்துல மதிப்பு மரியாதை உயரும். உடல் சோர்வு, மனக்குழப்பம் நீங்க பெறுவீங்க. செலவு கட்டுக்குள்ள வைத்திருப்பது அவசியமாகிறது. அதே நேரம் தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி நடக்குங்க. கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க கவனமாக எதையும் செய்யறது நன்மையை தரும். தேவையான பண உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் ஏற்படலாம். முடிவுல எதிர்பார்த்தபடி காரியம் முடியுங்க. சக ஊழியர்கள் ஆதரவும் இருக்கப்பெறும். குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படுங்க. குடும்ப விஷயங்களை அடுத்தவர்களிடம் சொல்லி ஆலோசனை கேட்கிறத வந்து தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே நேரம் பெண்களுக்கு உடல் சோர்வும் திடீர் கவலைகளும் வந்து உண்டாக பெறும். வாகனங்களை இயக்கும் போது உபயோகப்படுத்தும் போது கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அரசியல்வாதிகளுக்கு காரிய அனுகூலம் உருவாகலாம். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க. மனதில் இருந்த சோர்வு நீங்கி உற்சாகம் உண்டாகும். எதிர்பார்த்த தகவல் சாதகமாக வரும். பணவரத்து கூடும். நண்பர்களும் நெருங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுக்களை பெறுவீங்க. மேலிடத்துல இருந்து தங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரலாம். அதே மாதிரி படிப்படியான வளர்ச்சியை காண்பீங்க. வருமானம் நன்றாகவே இருக்கும். புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கப்பெறுவீங்க. மனதுல உற்சாகம் ஏற்படும். குடும்பத்துல இருப்பவர்கள் சொல்வதை சாதாரணமாக எடுத்துக்கொள்வது நல்லது. பொறுப்புகள் அதிகரிக்கலாம். மனதுல இருந்த பயம் நீங்கி துணிவு உண்டாக பெறுவீங்க. வீண் வாக்குவாதங்களையும் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.